ஒரு ஆட்டு பண்ணையாளர்கள் தெரிஞ்சு வச்சிருக்க வேண்டியது என்னன்னா, ஒரு ஆடுன்னா நாம பாட்டு தீவனம் போட போட வளர்ந்துட்டே எல்லாம் இருக்காது. அதுக்குன்னு ஒரு மரபணுகளும் ஒரு வளர்ச்சி இவ்வளவுதான் இருக்கு. ஒவ்வொரு வயசுலயும் அந்த வளர்ச்சி திறன் மாறும், ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் மாறும். ஒரு ஆடு பிறக்கும் போது நாட்டாடு 2 கிலோ, இது ஒரு குட்டி போட்டுதுன்னா 2ல இருந்து 2.5 கிலோ, அதுக்கப்புறம் 5 கிலோ எடை இருக்கும். அப்போ ஒரு மாசத்துல 3 கிலோ ஏறி இருக்கு. இப்ப ஷெட்டு போடும்போது நீளம் வந்து கிழக்கு மேற்கா இருக்கணும், அது ரொம்ப முக்கியமானது. அகலம் வந்து எப்படி இருக்கும்னா, இப்ப ஷெட்டு போட்டீங்க, வெரி குட். இப்ப எந்த ஆட்டை வாங்குவீங்க? இங்கதான் பிரச்சனை எல்லாத்துக்கும். சார் மகாராஷ்டிரால போயிட்டு ஆஸ்மனாபாடி வாங்கலாமா, இல்ல நெல்லூர் ஆடு வாங்கிட்டு வரலாம், இதுல போயிட்டு ஆந்திரா ஆடு வாங்கலாமா, இல்ல ராஜஸ்தான்ல சிரோகி ஆடு வாங்கலாமா, ஜமுனாபாரி வாங்கலாமா, இல்ல போயர் கிராஸ் வாங்கலாமா? இதெல்லாம் யார் வாங்கணும்னு நான் முடிவு பண்ணக்கூடாது, நீ கூட முடிவு பண்ண முடியாது. வேற யார் சார் முடிவு பண்ணுவான்னா, சரி உள்ளூர்ல வாங்குறீங்க, யார்கிட்ட வாங்குறது அப்படின்னா நிறைய பேர் என்ன பண்றாங்கன்னா நேரா சந்தைக்கு போகிறது, ஏன்னா எளிது. அங்க போய் எந்த ஆடு வாங்கிட்டு வந்தாலும் வெறும் ஆடு மட்டும் வாங்கிட்டு வரல, கூடவே அம்மை நோயை வாங்கிட்டு வருவீங்க, ஆட்டுப்புள்ளி நோயை வாங்கிட்டு வருவீங்க, வேற ஏதாவது கழிச்சல் நோயை வாங்கிட்டு வருவீங்க. ஆடை எடை போட்டு தாங்க விற்கணும். கிராமங்கள்ல இது வியாபாரிகள் எடை போட மாட்டாங்க, சும்மா காலை தூக்கி பார்த்து இடுப்பை பிடிச்சி பார்த்து வாங்கிட்டு இருக்காங்க. இது இவ்வளவு ரூபாய் இப்படி பண்ணவே பண்ணாதீங்க. 1 கிலோ இருந்தாலும் நமக்கு விட்டு கொடுக்கக்கூடாது. பேட்ச் பேட்ச் அந்த பண்டிகை டார்கெட் வச்சு ஆடு வளங்க, சும்மா வாரத்துக்குலாம் அப்பப்ப சொல்றாதீங்க. நீங்க எல்லாமே ஆடு வளர்க்குறேன்னா தாத்தா பாட்டிங்க ஆடு வளர்க்குற மாதிரி கிடையாது. அவங்க சொல்ற மாதிரி நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா உங்களால எந்த ஒரு இம்ப்ரூவ்மெண்ட்டுமே இருக்காது. முதல் 2 ஆண்டுகள் உங்களுக்கு தொழில் கத்துக்கூடிய ஒரு இன்டர்ன்ஷிப் பீரியட் 2 வருஷம் இருக்கணும். 2 வருஷம் தாக்கு பிடிச்சா மட்டும்தான் நீங்க அடுத்த லெவலுக்கு போக முடியும். தனியா உங்க பண்ணைக்குன்னு ஒரு அக்கௌண்ட் நோட் ஓபன் பண்ணி அந்த உங்க பண்ணைக்கு பேர் கொடுத்து அந்த பேர்ல தான் அக்கௌண்ட் டிரான்சாக்ஷன் இருக்கணும். ஏன்னா அடுத்தடுத்த லோன் வாங்கும்போது நீங்க இந்த பாஸ்புக் காமிக்கலாம், சார் 2 இயர்ஸா இருக்கு டிரான்சாக்ஷன் பண்ணிருக்கணும். அது வந்து லோன் வாங்குறதுக்கு உங்களுக்கு உதவியா இருக்கும்.